இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மரியன்னையின் இறுதி நாட்களுக்கான தீர்க்க தரிசனங்கள் காணொலி லாஃப்ரடைஸ் காட்சிகள் பாகம் 20. நம் தேவ அன்னை ஊதா உத்திரியத்தின் அர்த்தத்தை மேரி ஜூலிக்கு விளக்கியதை இன்றைய காணொலியில் காண்போம். மேரி ஜூலி கூறியது பின்வருமாறு: நம் தேவ அன்னை என்னிடம் பின்வருமாறு கூறினார்கள். இப்போது நான் என் அன்பான குழந்தையே, இந்த உத்தரியத்தின் அர்த்தத்தை உனக்கு விளக்குகிறேன். திருச்சிலுவையின் ஊழியர்களே, நீண்ட காலமாக என் மகனும் நானும் இந்த ஆசிர்வாதத்தின் உத்தரியத்தை அறிய செய்ய விரும்பினோம். இந்த உத்தரியம் என் குழந்தையே, என் இதயத்தின் சாயலில் செய்யப்பட வேண்டும். ஏனென்றால் என் இதயம் எளிமை மற்றும் மனத்தாழ்மையின் சின்னம். எனவே அதை குறிக்கும் வண்ணமாக வயலட் நிறம். என் மகனின் கால்களையும் கைகளையும் துளைத்த ஆணிகள் வணங்கத்தக்கவை. ஆனால் அவைகள் குறைவாகவே வணங்கப்படுகிறது. எனவே என் மகன் தனது தெய்வீக ஞானத்தினால் இந்த 3 ஆணிகளையும் உத்தரியத்தின் முன்புறத்தில் வைக்க விழைந்தார். இந்த 3 ஆணிகளிலிருந்து வரும் 3 சொட்டு இரத்தமும் அது விழும் கிண்ணமும் எனது தெய்வீக மகனின் இரத்தத்தை சேகரிக்கும் தாராளமான இதயங்களை குறிக்கின்றன. சிவப்பு கடற்பாசி என் மகனுக்கு சிலுவையில் குடிக்க கொடுத்த கசப்பான காடியை குறிக்கும். உண்மையில் சொல்ல வேண்டுமென்றால் அது அவரது குழந்தைகளான உங்களின் பாவங்களே ஆகும். ஆனால் அவரது அபிமான வாய் அதை மறுக்கிறது. உத்தரியத்தின் முனை மற்றும் பின்னணி வயலட் நிறத்தில் இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஆனால் ஆணிகள், கிண்ணம், கடற்பாசி மற்றும் கிரீடம் ஆகியவை அடர் சிவப்பு கம்பளியால் ஆன ஒரு துண்டு துணியில் இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். இந்த உத்தரியத்தின் இந்த முதல் தோற்றம் தண்டனைகள், பேரழிவுகள் மற்றும் பஞ்சங்களின் காலங்களில் ஒரு புதிய பாதுகாப்பாக இருக்கும். அதை அணிந்திருக்கிற யாவரும் புயலிலும் பெருங்காற்றிலும் இருளிலும் கடந்து போவார்கள். பகலை போல வெளிச்சம் அவர்களுக்கு கிடைக்கும். இந்த அறியப்படாத உத்தரியத்தின் சக்தி இதுவே. இவ்வாறு நம் தேவ அன்னை மேரி ஜூலியிடம் கூறினார்கள். நான் உன்னையும் என் ஊழியர்களையும் நோக்கி கூறுகிறேன். என் திருச்சிலுவையின் குழந்தைகளே, நான் உங்களை பார்த்து நான் உங்களுக்கு ஒரு யோசனையையும் ஆழமான சிந்தனையையும் கொடுக்க வருகிறேன்.
சிலுவையிலிருந்து நான் இறக்கப்பட்ட போது அவர்கள் என்னை என் தாயிடம் ஒப்படைத்தனர். இந்த நிகழ்வு, இந்த சிந்தனை, இந்த பக்தி அதிகம் அறியப்படவில்லை. இந்த உத்தரியம் அதிகமாக உபயோகப்படுத்தப்படுவதன் மூலம் அது திருச்சிலுவையின் குழந்தைகளின் இதயங்களுக்குள் செல்ல வேண்டும் என்றும், பின்வரும் 3 வணக்கங்களால் அவர்கள் என்னை வணங்க வேண்டும் என்றும் நான் விரும்புகிறேன் என்று நம் ஆண்டவர் Mary ஜூலியிடம் கூறினார். அந்த 3 வணக்கங்கள் பின்வருமாறு. 1. எனக்கு உயிர் கொடுக்க சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவே, நான் உம்மை வணங்குகிறேன். 2. நீர் சிலுவையிலிருந்து இறக்கப்படும் போது தேவ தூதர்கள் மற்றும் புனிதர்களின் அனைத்து மகிழ்ச்சியுடன் நான் உம்மை வணங்குகிறேன். 3. உமது தாயின் மாசற்ற இதயத்திலும் மாசற்ற மடியிலும் நீர் ஓய்வெடுத்த போது நம் அன்னை அனுபவித்த சோகத்துடன் நான் உம்மை வணங்குகிறேன் என்பதாகும். என் குழந்தைகளே, இரத்தம் ஓடும் என் கால்களின் அபிமான காயங்களை துடைப்பது பற்றி மிக சில ஆத்மாக்கள் மட்டுமே நினைக்கிறார்கள். இந்த பிரதிநிதித்துவம் அறியப்பட வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். என் பாடுகளின் போது என் தாய் சிந்திய கண்ணீரை பற்றியும் அவர்கள் மிக குறைவாகவே நினைக்கிறார்கள். இந்த கண்ணீர் என் புனிதமான கால்களை துடைக்கும் தேவதூதரின் காலடியில் காணப்படுகிறது. இந்த உத்தரியம் மூலம் நீங்கள் என் பாடுகளின் ஏணி, நாணல் மற்றும் ஆணிகளை பற்றி சிந்திக்க விரும்புகிறேன். உத்தரியத்துடன் வழங்கப்பட்ட பிற பெரிய வாக்குறுதிகள். என் குழந்தைகள், என் அனைத்து ஆன்மாக்கள், இந்த உத்தரியத்தை கொண்டுள்ள அனைத்து மக்களும் தங்கள் குடும்பம் பாதுகாக்கப்படுவதை காண்பார்கள். அவர்களின் வீடும் பாதுகாக்கப்படும். முதலில் தீயிலிருந்து. தீ ஒருபோதும் அங்கு நுழையாது. இந்த உத்தரியம் ஸ்தாபிக்கப்பட்டிருக்கும் வீட்டில் தெய்வ நிந்தனை செய்யும் நன்றியற்றவர்களை தாக்கும். ஒரு நிந்தனையாளர் அந்த வீட்டிற்குள் நுழைந்தால் அவர் முற்றிலும் பாதிக்கப்பட்டு அவரது மனமாற்றம் நெருக்கமாக இருக்கும். அதை அணியும் அனைவரும் இடி, திடீர் மரணம் மற்றும் விபத்துகளிலிருந்து பாதுகாக்கப்படுவார்கள். தண்டனைகளின் போது அவர்கள் பாதுகாக்கப்படுவார்கள். யார் அதை புனித தேவாலயத்தில் வைப்பாரோ அவர் அதை நிந்தனையாளர்களிடமிருந்து காப்பாற்றுவார்.
ஒருவர் அவரது மறைவின் நேரத்தில் இந்த உத்தரியத்தை பற்றி ஒரு பிடிவாதமான ஆன்மாவிற்கு நினைவூட்டுவதன் மூலம் அவர் அதன் மீதான நம்பிக்கையை எழுப்புவார். மேலும் அதை வைத்திருப்பவர், அதை பற்றி சிந்திப்பவர், அதை நேசிப்பவர் அனைவரும் ஆன்மாவின் பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவார்கள் என்ற உறுதியான நம்பிக்கையை எழுப்புவார். அதை அணிபவர்கள் தங்களுக்கு ஏற்கனவே பரலோகம் அடைந்ததைப் போல எல்லா ஆபத்துகளிலிருந்தும் பாதுகாக்கப்படுவார்கள். இந்த உத்தரியம் இறுதியாக ஒரு மின்னல் கம்பியைப் போல் இருக்கும். அதன் கீழ் நியாயமான மற்றும் தெய்வீக கோபத்தின் தாக்குதல்கள் வாழாது. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மேலும் கூறினார், எல்லா குருக்களும் இந்த உத்தரியத்தை ஆசிர்வதிக்க முடியும். இந்த உத்தரியம் அணியும் போது அவர்கள் 5 அல்லது 7 முறை குரூக்ஸ் ஆவே, அதாவது திருச்சிலுவை வாழ்க என்ற ஜபத்தை சொல்ல வேண்டும். மற்றும் எனது புனித பாடுகளை ஒரு 3 நிமிடங்கள் தியானம் செய்ய வேண்டும். இந்த புனிதமான உத்தரியத்தை அணிந்து கொள்ள விரும்புவோருக்கு நான் மிகுந்த கிருபைகளை வழங்குவேன் என்று நம் ஆண்டவர் Mary ஜூலியிடம் 23 ஆகஸ்ட் 1878 அன்று கூறினார். இருளின் நாட்களின் போது நம்மிடம் இருக்க பரிந்துரைக்கப்பட்டவைகள்: ஆசீர்வதிக்கப்பட்ட தண்ணீரும் ஆசீர்வதிக்கப்பட்ட மெழுகுவர்த்திகளும். 2 நாட்களுக்கு நாம் தேனீக்களின் மெழுகினால் ஆன மெழுகுவர்த்திகளை கையில் வைத்திருக்க வேண்டும். அவை 100% தூய தேனீக்களின் மெழுகாக இருக்க வேண்டும். வேறு எந்த கலவையும் ஒளிராது. நாம் நமது தேவ அன்னைக்கு அர்ப்பணிப்புடன் இருக்க வேண்டும். நம் தேவ அன்னையை அறியவும் நேசிக்கவும் உதவுங்கள். நம் தேவ அன்னையின் உருவப்படத்தை நம் வீடுகளில் வைத்திருங்கள். திருச்சிலுவைக்கும் இயேசுவின் திரு இருதயத்திற்கும் அர்ப்பணிப்புடன் இருங்கள். நாம் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மற்றும் நமது அன்னையின் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். நம் ஆண்டவரின் விலைமதிப்பற்ற திரு இரத்தத்தையோ அவரின் பரிசுத்த காயங்களையோ மறந்துவிடக்கூடாது. தண்டனையின் அறிகுறிகள் அனைத்தையும் எதிர்கொள்ளும் போது வலுவாக இருக்க புனித தீர்த்த நீர் ஒரு பலமாகவும் ஆறுதலாகவும் இருக்கும். அதோடு ஆசிர்வதிக்கப்பட்ட 100% தேனீக்களின் மெழுகினால் செய்யப்பட்ட மெழுகுவர்த்திகளும்.
நம் வீட்டில் உள்ள திருச்சிலுவைகளைச் சுற்றி நாம் ஒன்று கூட வேண்டும். அந்த நாட்களில், இந்த நாட்களில் நாம் வெளியே பார்க்கக்கூடாது. அவ்வாறு செய்தால் நாம் கொல்லப்படுவோம். அவை பயங்கரமான நாட்களாக இருக்கும். ஆனால் நாம் நம் அன்னையை நம்ப வேண்டும். அவர்களுடைய பாதுகாப்பு மீதான நம்பிக்கை பயங்கரவாதத்தை அடிமைப்படுத்தும். Mary ஜோலி பின்வருமாறு கூறினார். நம் தாய் என்னிடம் பின்வருமாறு கூறினார்கள். என் சிறிய குழந்தைகளே, தெய்வீக நீதியின் அடிகளின் போது கிருபைகளின் பெரிய அறிகுறிகள், பாதுகாப்புகள் மற்றும் அதிசயங்கள் அனைத்தும் தெய்வீகமானவை என்று நான் உங்களுக்கு உறுதியளிக்கிறேன். என் சிறிய குழந்தைகளே, தெய்வீக நீதியின் அடிகளின் போது கிருபைகளின் பெரிய அறிகுறிகள், பாதுகாப்புகள் மற்றும் அதிசயங்கள் அனைத்தும் தெய்வீகமானவை என்று நான் உங்களுக்கு உறுதியளிக்கிறேன். என் சிறிய குழந்தைகளே, தெய்வ நீதியின் அடிகளின் போது கிருபைகளின் பெரிய அறிகுறிகள், பாதுகாப்புகள் மற்றும் அதிசயங்கள் அனைத்தும் தெய்வீகமானவை என்று நான் உங்களுக்கு உறுதியளிக்கிறேன் என்று நம் தேவ அன்னை கூறினார்கள். அதாவது இந்த இருண்ட நாட்களில் நாம் எப்படி பாதுகாக்கப்படப்படுகிறோம், படப்போகிறோம் என்பது ஒரு தெய்வீகமானது என்று அன்னை கூறியுள்ளார்கள். என் சிறிய அன்பான குழந்தைகளே, நான் உங்களை அமைதிப்படுத்த விரும்புகிறேன். நான் உங்களுக்கு உறுதியளிக்க விரும்புகிறேன். உங்கள் தெய்வீக பாதுகாப்பு பொருட்கள், அதாவது உங்கள் ஆசிர்வதிக்கப்பட்ட மெழுகுவர்த்திகள், உங்கள் பதக்கங்கள் அதாவது மெடல்கள் மற்றும் வானத்தின் அனைத்து ஆசிர்வாதங்களும் பாயும் பிற பொருட்கள், பாதுகாப்பின் ஆசிர்வாதங்கள், அனைத்து பரலோக தயவுகளின் ஆசிர்வாதங்கள், உங்களிடமிருந்து விலகி இருக்கும் ஆசிர்வாதங்கள், காற்று மற்றும் பூமியில் கேட்கும் சாத்தானின் கூக்குரல்கள் மற்றும் லூசிபரின் குரல்களால் கட்டவிழ்க்கப்படப்பட்ட புயலை அமைதிப்படுத்தும் ஆசிர்வாதங்கள் ஆகியவற்றை எப்போதும் நெருக்கமாக வைத்திருங்கள். திருச்சிலுவை மற்றும் புனித திருக்குடும்பத்தின் ஆசிர்வதிக்கப்பட்ட உருவப்படம் அல்லது உருவச்சிலை. என் குழந்தைகளே, என் வார்த்தைகளை மனதில் கொள்ளுங்கள். துக்கத்தின் இந்த நாட்களில் மற்ற பலவற்றைப் போலவே வலுவான மற்றொரு பூகம்பம் ஏற்படும். இது கவனிக்க எளிதாக இருக்கும். 100% தூய தேனீக்களின் மெழுகினால் ஆன ஆசிர்வதிக்கப்பட்ட மெழுகுவர்த்தி எரியும் மேசை போன்ற தளபாடங்கள் தவிர எல்லாம் அசையும். நீங்கள் அனைவரும் திருச்சிலுவையையும் எங்கள் ஆசிர்வதிக்கப்பட்ட திருக்குடும்ப உருவத்தையும் சுற்றி வருவீர்கள்.
இது உங்களிடமிருந்து பயத்தை அகற்றும். ஏனெனில் இந்த நாட்கள் பல மரணங்களை ஏற்படுத்தும். இங்கே என் நற்குணத்திற்கு ஒரு சான்று. என்னை நேசிப்பவர்கள் என்னை அழைக்கிறார்கள். தங்கள் வீடுகளில் என் ஆசீர்வதிக்கப்பட்ட உருவத்தை வைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு சொந்தமான அனைத்தையும் நான் பாதுகாப்பாக வைத்திருப்பேன். இந்த 3 நாட்களில் நான் அவர்களின் கால்நடைகளை பட்டினியிலிருந்து பாதுகாப்பேன். ஒரு கதவு கூட திறக்கப்படக்கூடாது என்பதால் நான் அவற்றை வைத்திருப்பேன். பசியுள்ள மிருகங்கள் எந்த உணவும் இல்லாமல் என்னால் திருப்தி அடையும் என்று நம் தேவ அன்னை Mary ஜூலியிடம் 24 மார்ச் 1881 அன்று கூறினார். திருச்சிலுவையை நோக்கிய பிரார்த்தனைகள். திருச்சிலுவையை வணங்கி பிரார்த்தனை செய்ய Mary ஜூலிக்கு 2 குறிப்பிட்ட பழக்க வழக்கங்கள் கற்பிக்கப்பட்டன. திருச்சிலுவை பிரார்த்தனை 1. திருச்சிலுவையே, நான் உன்னை வணங்குகிறேன், நான் உன்னை ஆராதிக்கின்றேன், நான் உன்னை தழுவுகிறேன். என் இரட்சகரின் வழிபடத்தக்க சிலுவையே, திருச்சிலுவையே, எங்களை பாதுகாரும், காவலாயிரும், எங்களை காப்பாற்றும். இயேசு உன்னை மிகவும் நேசித்தார். அவரது முன்மாதிரியை பின்பற்றி நான் உன்னை நேசிக்கிறேன். உமது பரிசுத்த உருவம் என் அச்சத்தை அமைதிப்படுத்துகிறது. நான் அமைதியையும் நம்பிக்கையையும் மட்டுமே உணர்கிறேன். திருச்சிலுவை பிரார்த்தனை 2. ஓ திருச்சிலுவையே வாழ்க, எங்கள் ஒரே நம்பிக்கையே. வார்த்தை மனு உருவானார். மரணத்தை வென்ற இயேசுவே எங்களை காப்பாற்றும். இந்த ஜபத்தை 5 அல்லது 7 முறை சொல்ல வேண்டும். குறிப்பு: வெறும் சிலுவையை மட்டும் உபயோகிக்க வேண்டாம். நாம் நம் பாடுபட்ட ஆண்டவரோடு இருக்கும் திருச்சிலுவை அனைவர் வீட்டிலும் இருக்க வேண்டும். அறையப்பட்ட இயேசுவை கொண்ட திருச்சிலுவை. என் அன்பான மற்றும் சிறிய ஆத்மாக்களே, அச்சத்தால் தாக்கப்பட்டால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், பயப்பட வேண்டாம். ஏனென்றால் நான் உங்களுடன் இருப்பேன். நீங்கள் என் ஆராதனைக்குரிய தெய்வீக சிலுவையை ஒரு டம்ளர் தண்ணீரில் ஓ திருச்சிலுவையே வாழ்க என்ற பிரார்த்தனையுடன் வைப்பீர்கள். இதுவரை அறியப்படாத நோய்களின் துன்பத்தால் பாதிக்கப்பட்ட மற்றும் பயங்கரமான வலியால் மோசமாக பாதிக்கப்படும் ஏழை ஆத்மாக்களுக்கு நீங்கள் அதிலிருந்து ஒரு பெரிய துளி கொடுப்பீர்கள். அவர்களின் வலிகள் அனைத்தும் உட்புறமாக இருக்கும். அதே நேரத்தில் அவர்களின் வெளிப்புற தோற்றம் அவர்கள் எவ்வளவு வெளிர் மற்றும் மெலிந்த தோற்றத்துடன் இருக்கிறார்கள் என்பதன் காரணமாக பயமுறுத்தும். என் அன்பான சிறிய ஆத்மாக்களே, இந்த மக்களில் சிலரை நீங்கள் காப்பாற்ற முடியும். ஏனென்றால் ஆராதனைக்குரிய சிலுவையின் மீட்பின் அன்பு அவர்களின் ஆன்மாவில் அற்புதங்களை செய்யும். ஆனால் அவர்களின் உடல்களில் அல்ல.
அவர்கள் உயிரோடு இருக்க மாட்டார்கள். ஆனால் அவர்களின் ஆன்மாக்களுக்கு சில மணி நேரங்களுக்கு உயிர் கொடுக்கப்படும். பின்னர் நான் அவர்களுக்கு இரக்கம் காட்டுவேன். மேலும் உத்தரிப்பு ஸ்தலம் காலம் முடியும் வரை அவர்களின் மகிழ்ச்சியாக அது இருக்கும். இவ்வாறு நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து 21 ஜூன் 1923 அன்று Mary ஜூலியிடம் கூறினார். இந்த நோய்கள் தண்டனை காலங்களின் போது வரும் நோய்கள். மேலும் மற்ற பொருட்களை பற்றியதை அடுத்த காணொளியில் காண்போம். அதுவரை அன்னையின் ஆசீரோடு காத்திருப்போம். தினமும் குடும்பமாக ஜெபமாலை சொல்வோம். ஆமென்.